ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மேஜராக பெரிய ப்ராப்ளம் இருக்க மாதிரி வந்து தெரியலை. ஸோ அதனால் வந்து இதை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. இப்போ வாங்க இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ஆஸ்பியோட டியூரோடெக்ன்ற மாடலுங்க. இதோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா பதினாறு லிட்டரு. அதுக்கப்புறம் இது சிங்கிள் பம்பில் ஒர்க் ஆகக்கூடிய ஸ்ப்ரேயருங்க.
சரி, நம்ம இப்போ இந்த கீழே உள்ள கவரை வந்து கழட்ட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அதான் ஃபஸ்ட்டு கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம உள்ளே கழட்டி பார்க்கும்போது தாங்க தெரியுது, உள்ள பேட்டரியே காணோம். ஏற்கனவே பிரித்து வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க போல். அதுக்கான கிளாம்பு, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஸ்க்ரூவெல்லாம் உள்ளே தான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு இந்த பம்புலேருந்து வர அந்த ஓசை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துருவோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு அதில் போட்டிருக்க ஓஸ் கிளாம்பை லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக நெம்முனா அந்த ஓஸ் வந்து தனியாக வந்துடும்.
இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் உள்ள பம்பு வந்து ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு டுவெல் வோல்ட் பைக் பேட்டரி வந்து இருக்குது. இப்போ அந்த பைக் பேட்டரியை வச்சு இந்த பம்பு வந்து ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான ஒயரை வந்து இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்குவோம்.
மோட்டர்லலாம் எந்த ஃபால்ட்டும் இல்லாத மாதிரி தாங்க தெரியுது. ஆனால் அந்த சுவிட்சில் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு சில நேரம் ஆன் ஆகுது, ஒரு சில நேரம் ஆன் ஆக மாட்டேங்குது மோட்ரு. அந்த சுவிட்சை நல்லா ப்ரெஸ் பண்ணால் தான் ஓடுது, ஒரு சில நேரம் அதுவும் ஓட மாட்டேங்குது. ஸோ அந்த சுவிட்சை நம்ம மாற்றுற மாதிரி தான் வரும். இதை வந்து நம்ம பிறகு வந்து மாற்றிக்கலாம்.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி நம்ம வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபில்ட்ரு கிடக்கு. உள்ளே என்னென்னமோ போட்டு வச்சுருக்காங்க, என்னென்னு பார்ப்போம், இருங்க ஒரு நிமிஷம். அது
நம்ம அந்த ஸ்ப்ரேயருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரேயருக்கான சார்ஜரை வந்து உள்ளே போட்டிருக்காங்க. ஆனால் அதுவுமே வந்து கட்டி வச்சிருக்காங்க. இது ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறது வந்து தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி பல்பு வந்து போட்டிருக்காங்க. இந்த கனெக்டரை யூஸ் பண்ணி நம்ம அதுலேருந்து அவுட்புட் எடுத்து இதை எரிய வச்சுக்கலாம் போல. அதுவும் ஆனால் உடஞ்ச கண்டிஷனில் தான் கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாசிலும் வந்து அதுக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஸ்ப்ரேயருக்குள்ள நம்ம தண்ணியை ஊற்றி அந்த பம்பு வந்து நல்லா ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பம்பை வந்து ஆன் பண்ணி பார்ப்போம் ஓடுதா அப்படிங்கிறத. நம்ம பம்பு வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதில் உள்ள ரெகுலேட்டரை நான் திருவ திருவ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோட்டரோட ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம பம்பு வந்து நல்லாவே ஸ்ப்ரே பண்ணுது. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து வாட்டர் லீக்கேஜ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது அந்த கைப்பிடிக்கிட்ட மேலே உள்ள அந்த நாசில் கிட்ட எல்லா இடத்துலையும் அதில் உள்ள வாசர்லாம் கொஞ்சம் இத்து போச்சு போல. நம்ம பம்புலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது போலங்க. அது வந்து என்னன்னா நம்ம பம்பு ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த லிவரை ஸ்டாப் பண்ணிட்டோம்னா நம்ம பம்பும் வந்து கொஞ்சம் நேரம் ஓடி அந்த ஓவர் ப்ரெஷரில் வந்து கட் ஆஃப் ஆகணும். பட் அந்த கட் ஆஃப் வந்து ஆக மாட்டேங்குது. மோட்ரு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக தனித்தனியாக கழட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெகுலேட்டரை வந்து நம்ம கழட்டி எடுத்துக்கிடுவோம்.
நெக்ஸ்ட்டு அந்த சார்ஜிங் சாக்கெட்டை வந்து நம்ம கழட்ட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம கழட்டி எடுத்துடலாம். இப்போ அந்த சாக்கெட்டில் உள்ள ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக கட் பண்ணி எடுக்கணும். நெக்ஸ்ட் இந்த ஓல்டு மீட்டரை தான் நம்ம கழட்ட போகிறோம். அந்த ஓல்டு மீட்டருக்கு மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்தோம்னா அந்த ஓல்டு மீட்டர் வந்து நமக்கு தனியாக கழண்டு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சுவிட்சை நம்ம தனியாக கழட்டி எடுத்துக்குவோம். அது வந்து லைட்டாக ப்ரெஸ் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி மேலே தூக்கி விட்டோம்னா கழண்டு வந்துடும். இப்போ இந்த சுவிட்சில் உள்ள ஒயர்லாம் நம்ம டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த மோட்டரில் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அதை லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த மோட்டரை அந்த ஸ்ப்ரே டேங்கோட கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதில் உள்ள கிளாம்பை நம்ம கொரடை வச்சு லைட்டாக அமுக்கி இழுத்தோம்னா நமக்கு அந்த மோட்டர் வந்து தனியாக வந்துடும். இப்போ இந்த மோட்டரோட அந்த ஹெட்டை தான் கழட்ட போகிறோம். அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ வந்து போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அதுக்குள்ளே உள்ள ரப்பர் புஷ்ஷெல்லாம் தனித்தனியாக கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அந்த ஹெட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அதை லூஸ் பண்ணி ஃபுல்லாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு கட் ஆஃப் சுவிட்சு. இது ஃபெயிலியர் ஆனால் தான் நம்ம மோட்ரு வந்து கட் ஆஃப் ஆகாது. இப்போ இந்த சுவிட்சு மூலம் எப்படி இந்த மோட்ரு வந்து கட் ஆஃப் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பம்புலேருந்து வரக்கூடிய ப்ரெஷரான தண்ணியை நம்ம ஸ்டாப் பண்ணும்போது அந்த ப்ரெஷரான தண்ணி வந்து நம்ம அந்த சுவிட்ச் இருக்க பகுதியை வந்து போய் ப்ரெஸ் பண்ணும். அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது இந்த சுவிட்ச் வந்து ஆக்ட் ஆகி நம்ம மோட்டரை வந்து கட் ஆஃப் பண்ணிடும். இப்போ அந்த சுவிட்சும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏன் கட் ஆஃப் ஆக மாட்டேங்குதுன்னு வந்து தெரியலை. ஸோ அதனால் இதை மறுபடியும் ரீஅசம்பிள் வந்து பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஸ்ப்ரேயரோட டேங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப்லாம் வந்து பிஞ்சு போயிருக்கு. ஸோ அதனால் அந்த ஸ்டாப்லாம் வந்து நம்ம தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ அந்த அறுந்து போன ஸ்டாப்லாம் நம்ம புதுசாக தான் மாற்றுற மாதிரி இருக்கும். நம்ம பிறகு வந்து புதுசு வாங்கி மாற்றிக்கலாம். இப்போ நம்ம முதுகில் வந்து அழுத்தாமல் இருக்கிறதுக்காக அந்த கருப்பு கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. அதை லூஸ் பண்ணி அதை தனியாக கழட்டி எடுத்துருவோம். நெக்ஸ்ட் இந்த ஓஸ்லலாம் தண்ணி லீக் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதனால் அந்த ஓசெல்லாம் நம்ம தனித்தனியாக கழட்டி எடுத்துருவோம். இப்போ நம்ம கழட்டி எடுத்த பார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காகவும் அதே மாதிரி தூசியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய மருந்து வாடையும் அழிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் நம்ம தண்ணியில் முக்கி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ அந்த டேங்கில் பழைய அழுக்கு அதுக்கப்புறம் பழைய மருந்தெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போகணுங்கிறதுக்காக சோப்பை யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதே மாதிரி மற்ற பார்ட்டையும் நம்ம சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ இதுதாங்க நம்ம ஸ்ப்ரேயர்லேருந்து தனித்தனியாக கழட்டி எடுத்த ஸ்பேர் பார்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம ரீஅசம்பிள் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபில்டரை நம்ம டேங்கில் போட்டுட்டு அதுக்கான மூடியை போட்டு நம்ம மூடிக்குவோம். நெக்ஸ்ட்டு அந்த முதுகுக்கான பார்ட்டை வந்து நம்ம டேங்க் பின்னாடி வச்சு அதுக்கான ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த மோட்டரை தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஓஸ் கிளாம்பை அந்த ஓஸ்க்குள்ளே வச்சு மாட்டிக்கிடுவோம். இப்போ அந்த மோட்டரை உள்ளே வச்சு அந்த மோட்டர்லேருந்து வர டியூப்பை நம்ம அந்த டேங்க் கூட வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஹோஸ் கிளாம்பை நம்ம கொரடை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த டியூப்பை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த டேங்க் கூட வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ அந்த மோட்டருக்கான நாலு ஸ்க்ரூவையும் நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த மோட்டர் வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம அந்த ரெகுலேட்டரை தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக அந்த ரெகுலேட்டரை அதுக்கான நட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கான கேப் வந்து அதுக்கு மேலே வச்சு மாட்டிக்கிடுவோம். இப்போ அந்த ஓல்டு மீட்டரை லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், நல்லா வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம அந்த சாக்கெட்டை தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டர்லேருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் ஒயரையும் அதுக்கப்புறம் பேட்டரியிலேருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் ஒயரையும் அதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த சாக்கெட்டை வச்சு அதுக்கான ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு புதுசாகவே டூ வே சுவிட்ச் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த சுவிட்சை நம்ம டேங்கில் வச்சு ப்ரெஸ் பண்ணி நல்லா மாட்டிக்கிடுவோம். இப்போ நான் இதில் உள்ள ஒயர்லாம் ஒன்று ஒன்றா கரெக்டாக வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன். நான் இதை கனெக்ஷன் கொடுக்குறத உங்கள்கிட்ட காட்டினேன்னா சப்போஸ் உங்களுக்கு குழப்பம் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் டயக்ராம் கொடுக்குறேன், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் இந்த ஓசோ தான் நம்ம வந்து மோட்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஓசோட ஒரு எண்டு வந்து நஞ்சு போயிருக்கு. ஸோ அதனால் அதை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அந்த ஓஸ் கிளாம்பு உள்ளே வச்சுட்டு நம்ம டியூப் வச்சு நல்லா சொருவி அந்த ஓஸ் கிளாம்பு நல்லா டைட் வச்சுக்குவோம். இப்போ என்கிட்ட இருக்க அந்த பைக் பேட்டரியை தான் நம்ம ஸ்ப்ரேயருக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஸ்ப்ரேயரில் வர பாசிட்டிவ் ஒயரையும் நெகட்டிவ் ஒயரையும் நம்ம கரெக்டாக வந்து பேட்டரியில் கனெக்ஷன் கொடுத்துக்குவோம். சப்போஸ் நம்ம மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெகுலேட்டர் போஞ்சு போயிடும். இப்போ பேட்டரியை தூக்கி ஸ்ப்ரேயரில் வச்சோம்னா கரெக்டாக வந்து உட்காருது. இப்போ பேட்டரிக்கான கிளாம்பை வச்சு அதுக்கான ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ அந்த ஸ்ப்ரேயருக்கான அடியில் உள்ள கவரை வச்சுட்டு அதுக்கான எட்டு ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எட்டு ஸ்க்ரூவையும் போட்டு நல்லா மாட்டிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டியூப்பில் வந்து நம்ம அந்த நாசில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டியூப்பில் கொஞ்சம் வாட்டர் லீக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் டெப்லான் டேப்பை கொஞ்சம் லைட்டாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த நாசில் வச்சு நல்லா டைட் பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டீல் பைப்பை தான் நம்ம அந்த வால்வில் வச்சு மாட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டீல் பைப்பில் அதே மாதிரி டெப்லான் டேப்பை லைட்டாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த வால்வில் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்டீல் பைப்பு எண்டில் அந்த நாசியில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுலேயும் நம்ம டெப்லான் டேப்பை கொஞ்சோண்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த நாசியில் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பின்னாடி உள்ள ஸ்டாப்பை நம்ம கழட்டி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு பொதுவாக நான் ஒரு புது ஸ்டாப் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை தான் வந்து நம்ம மாட்ட போகிறோம். இப்போ அந்த ஸ்டாப்பை அந்த கேப்புக்குள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் அந்த லாக்குக்குள்ளே மறுபடியும் அந்த ஸ்டாப்பை உள்ளே விட்டு அதை அப்படியே மடக்கிட்டு மறுபடியும் ரிட்டன் அந்த கேப்புக்குள்ளே விட்டுட்டு ரிட்டன் இழுத்தோம்னா நமக்கு ஸ்டாப் வந்து லாக் ஆயிரும். இப்போ அதே மாதிரி இந்த ஸ்டாப்பையும் நம்ம வச்சு லாக் பண்ணிக்கிடுவோம்.
நெக்ஸ்ட் இந்த சார்ஜர் வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கரண்டில் செக் பண்ணி பார்த்தோம். பட் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. சரின்னு அதில் கட்டியிருக்க கயர்லாம் ஊற்றுட்டு உள்ள போர்டை செக் பண்ணி பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆகி போஞ்சு போயிருக்கு. சரி, இதில் உள்ள ப்ளக் மட்டும் நமக்கு தேவைப்படும் அப்படின்னா அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே மாதிரி ஒரு டுவெல் வோல்ட் அடாப்டர் என்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த ப்ளக்கை இந்த அடாப்டர் கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒயரெல்லாம் நல்லா முறுக்கி விட்டுட்டு நம்ம இன்சுலேஷன் டேப்பை போட்டு நல்லா சுற்றிக்கிடுவோம்.
ஓகே, நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து சிறப்பாக வந்து ரீஸ்டோர் வந்து பண்ணிட்டோம் நமக்கு தெரிஞ்ச அளவில். இப்போ வந்து இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, நல்லா ஸ்ப்ரே பண்ணுதா அப்படிங்கிறத வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேப்பை கலட்டிட்டு அதில் தண்ணியை ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பதினாறு லிட்டர் வந்து பிடிக்குங்க. நம்ம ஓரளவு வந்து ஒரு அரை குடம் ஊற்றி இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, லீக்கேஜ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். எந்த லீக்கேஜும் இருக்க மாதிரி தெரில. ஓகே, இப்போ நம்ம இதில் போட்டிருக்க நாசில கழட்டிட்டு வேறு நாசில் வந்து போட போகிறோம். அதாவது இந்த நாசில் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் இப்போ வந்து நம்ம இதில் வந்து மாட்டிக்க வேண்டியதான். எதுக்கு இந்த நாசில மாட்டுறேன் அப்படிங்கிறத பிறகு வந்து சொல்கிறேன். இப்போ இதை சோல்டரில் மாட்டி தூக்கி பார்ப்போம் கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படிங்கிறத. ஆமே, நல்லா தான் இருக்குது. ஓகே, வெயிட்டே தெரிலங்க. இந்த ஸ்டாப் வந்து நல்லா இருக்குது, அழுத்தாமல். ஓகே, இப்போ நம்ம எதுக்கு இந்த நாசில் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம பம்போட ப்ரெஷர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மோட்ரு ஆன் பண்ணிக்குவோம். ஓட ஆரம்பிச்சிருச்சு. வாவ், நல்லா ஃபோர்ஸாக இருக்குங்க. இப்போ எதுக்கு வந்து என் வண்டி இருக்குது, இப்போ இதை எந்த அளவுக்கு வாஷ் பண்ணுது அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். நம்ம இதை வச்சு நம்ம வண்டியை வந்து வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம் போலங்க. ஆன்லைனில் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து அந்த உருட்டு கார் வாஷர் வாங்குறதுக்கு பொதுவாக இது மாதிரி ஒரு இரும்பு கடையிலேருந்து எடுத்து சரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வண்டியை கழிக்கலாம் போல். நல்லா போர்ஸாகவே வருது இதுலேருந்து. இதை நான் மருந்தடிக்க தான் வச்சுக்கலாம் பார்த்தேன், வண்டியும் கழுவ வச்சுக்கலாம் போல். நல்லா ப்ரெஷராக அடிக்குதுங்க, நல்லா வாஷ் பண்ணுது நம்ம வண்டியை.
சரி ஓகே, நம்ம வந்து ஃபீல்டுக்கு கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி வந்து பார்ப்போம். இப்போ இதுலேருந்து வர தண்ணி வந்து எவ்வளோ ஹைட் வந்து போகுது அப்படிங்கிறத வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். மோட்டர் ஆன் பண்ணிக்குவோம். இதை ப்ரெஸ் பண்ணால் போதும். அது பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதுன்னு. கிட்டத்தட்ட இப்போ இருபது அடிக்கு மேலே போயிட்டுருக்கு. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து இருக்குங்க. அதாவது இதை லூஸ் பண்ணிட்டோம்னா இதை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி நம்ம தென்னை மரத்துக்கு குருத்துக்கு வந்து மருந்து அடிக்கிறதுனா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்ப்போம். இதுவே நல்லா ஹைட்டாக இருக்குது. நம்ம தூக்கணும்னா இன்னும் நல்லா ஹைட்டாக போகுதுங்க. ஆனால் கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன், மேலே கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால. இங்கேருந்து அந்த மரத்துக்கு அடிச்சிடலாம் போல். இப்போ நம்ம அந்த நாசியில் கழட்டிட்டு இந்த நாசியில் வந்து போட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு ஸ்ப்ரே ஆகுது அப்படிங்கிறத. சூப்பராக வந்து நமக்கு ஈவனாக அடிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மருந்து அடித்து டெஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் மீன் அமிலம் வந்து வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி மீன் அமிலம் அல்லது பஞ்சகாவியம் இந்த மாதிரி இயற்கையான மருந்து வந்து யூஸ் பண்ணுங்கள். விளைச்சலும் நல்லாயிருக்கும், நம்ம சுற்றுச்சூழலும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு நூறு எம்எல் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். மீன் அமிலம் வந்து என்னென்னா கொஞ்சம் நாரும், அவ்வளோதான், மற்றபடி நல்லது. இப்போ இந்த மீன் அமிலத்தை உள்ளே ஊற்றிடுவோம். அப்படியே தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இந்த ஒரு டேங்க்கு நூறு எம்எல் கலந்தால் போதுங்க அந்த மீன் அமிலம். ஓகே, நம்பிருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து வெண்டைக்காய் வந்து போட்டிருக்கோம். இப்போ அதுக்கு தான் நம்ம மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணி போகிறோம்.
நம்ம ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நல்லா ஸ்ப்ரே பண்ணுது. நார்மலாக நம்மள்ட்ட உள்ள அந்த கையில் பம்ப் பண்ணுற ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா கையில் பம்ப் பண்ணோம்னா அதிகமாக கையும் வலிக்கும், அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து பயங்கரமாக வலிக்கும். ஆனால் அதை கம்பேர் பண்ணையில் இது கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே இருக்குது.
இந்த நாசிலேருந்து வர மருந்துமே நல்லாவே போர்ஸாக ஸ்ப்ரே பண்ணுது.
இப்போ ரெகுலேட்டரை யூஸ் பண்ணி நம்ம ஸ்பீடை வந்து ஏற்றி இறக்கி வந்து பார்த்தோம், எந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரேயர் வந்து ஸ்ப்ரே பண்ணுதுன்னு. இப்போ ரெகுலேட்டரை குறைச்சோம்னா நமக்கு கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரே ஆகுது. அதே மாதிரி ரெகுலேட்டர் அதிகமாக வச்சோம்னா நமக்கு வந்து சூப்பராகவே அதிகமாக நல்லா போர்ஸாக வந்து ஸ்ப்ரே பண்ணுது. ஆனால் இதில் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் நம்ம சரி பண்ண முடியல. அது என்னன்னா, நம்ம வால்வில் ப்ரெஸ் பண்ணுறதை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம மோட்ரு வந்து கட் ஆஃப் ஆகணும். அது மட்டும் ஆக மாட்டேங்குது. அந்த மோட்ரு ஹெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணோம்னா அதை சரி பண்ணலாம். ஆனால் அதையும் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் அது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு இது என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க, நான் அதை வந்து சரி பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்ப்ரேயரை நம்ம இரும்பு கடையிலேருந்து எடுத்தாந்து இதை எவ்வளோ செலவு பண்ணி ரெடி பண்ணோம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக டிஸ்பிளேல காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமௌண்ட் கொடுத்து நம்ம செலவு பண்ணதுக்கு இந்த ஸ்ப்ரேயர் வந்து ஒர்த்தா இல்லை அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல தட்டிருங்க. அதே மாதிரி நம்ம சேனல்லையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.